Eleventh Advance தமிழில் இயல் ஆறுக்கான கலைச்சொல் shortcut தான் பார்க்க போகிறோம். பாதி இது வந்து அப்படியே தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால் கொஞ்சம் தான் படிக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு அல்டா விஸ்டா அது வந்து அப்படியே தான் கொடுத்துருக்குறாங்க. ஆர்பா நெட் அதுவும் அப்படியே இருக்குது. ஆஸ்க் ஜீவ்ஸ் அதுவும் அப்படியே இருக்குது. பிங் அப்படியே தான் இருக்குது. அடுத்து ப்ரௌசர்னால் என்ன சொல்லிக்கிறாங்க, உலவின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம இது வந்து சின்ன கிளாஸ் புக்லேயே படிச்சிட்டோம். ப்ரௌசர்னால் உலவி, டிஜிட்டல்னால் மின்னணு மையம். அது மாதிரி ஒரு வேளை குழப்புனா ப்ரௌசரில் வந்து ப்ரோ வச்சுக்கிறோங்க. ப்ரோ வந்து என்ன பண்ணுவார், எப்போதுமே உலவுதல்னால எங்கேயாவது போய் போகிறது தானே, ஸோ உலாவிட்டே தான் இருப்பார். ப்ரோ வந்து என்ன பண்ணுவார், உலாவிட்டே தான் இருப்பார். அதனால் உலவி. அப்போ ப்ரௌசிங்னால் அப்படியே தள்ளு சேர்த்து உலவுதல்னு போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்து கிளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. கிளைண்ட்னா வந்து வாங்கியான். இப்போ ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸருக்கெலாம் வந்து ஒரு கிளைண்ட் வச்சுருப்பாங்க அவங்களுக்கு. இல்லைன்னா ஏதாவது ஒர்க்னால் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னோடய கிளைண்ட்டுகிட்ட போயிட்டு வாங்கிக்கிறங்க, இல்லைனா என்னோடய கிளைண்ட்டை போய் வாங்கிக்கிற சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கிளைண்ட்டுனா வாங்கிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை, அதான் கிளைண்ட்டு. அடுத்து கார்பரேட் வெப்சைட் அப்படின்னா வெப்சைட்னா இணையதளம் நமக்கு தெரியும். இப்போ கார்பரேட் கம்பெனிங்கிறது அது ஒரு நிறுவனம். அப்போ இதை ஒரு வேளை எப்படி வச்சுக்கலாம்னா கார்பரேட்டில் வந்து காரு ரேட்டு, அப்போ கார் அதாவது சிஏஆர் தான் நமக்கு காரு வாகனம். இங்கே வந்து கோ சிஓஆர் வச்சுக்கிடுவோம். அப்போ காரோட ரேட்லாம் வந்து யார் முடிவு பண்ணுவா, நிறுவனம் தான். அந்த கம்பெனி தான் நமக்கு வந்து அந்த காரோட ரேட்டெல்லாம் நமக்கு வந்து முடிவு பண்ணும், அதான் நிறுவனம். அடுத்து சைபர் கிரைம் அப்படின்னா வந்து இணைய குற்றம் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து க்ரைம் நியூஸ்னாலே குற்றவியல் செய்திகளா, ஸோ சைபர் கிரைம்ங்கிறது இணைய குற்றம், அது நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து டிஜிட்டல்னால் எண்மம் கொடுத்துக்கிறாங்க. நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் மின்னணு மையம் படிச்சிருப்போம். அப்போ டிஜிட்டல்னால எண்மமும் வரும் மின்னணு மையம் வரும். அப்போ ஆப்ஷனில் எது வருதோ அதை பார்த்து போட்டுக்க வேண்டியதான். இப்போ எல்லாமே டிஜிட்டல் மையமாக தான் இருக்குது, அது வந்து எண்ணிக்கையே இல்லை, எண்ணவே முடியாது நம்மளால், அதனால தான் எண்மம். அடுத்து டைனமிக் வெப்சைட் அப்படின்னா வந்து இயங்கு இணையதளமாக, வெப்சைட்னா இணையதளம். அப்போ டைனமிக்குங்கிறது இயங்கு வரணும். அப்போ இதை எப்படி வச்சுக்கிறோன்னா டைனமிக் வந்து டைமண்டுன்னு வச்சுக்கிறோம். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து டைமண்ட் வாங்க வந்து ரொம்ப ஆசையாம், அதனால் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா நாள் பூரா இயங்கி வேலை செஞ்சு காசு சேர்க்குறாரு. டைனமிக் வாங்க ஆசை ஒருத்தருக்கு, அதனால் அவர் வந்து நாள் ஃபுல்லாக இயங்கி காசு சேர்க்குறாரு. இயங்கினா இயங்கு இணையதளம். அடுத்து இ காமர்ஸ் வெப்சைட்னா மின் வணிக இணையதளம். அப்போ காமர்ஸு, இ காமர்ஸ் இது நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் இதுவும் இருக்குது. வணிக அறிவியல் அது மாதிரி ஏதோ வரும், வணிகம்னு வரும். காமர்ஸ்னாலே நமக்கு வந்து வணிகவியல் குரூப்புன்னு சொல்லுவாங்க, காமர்ஸ் குரூப்பு. ஸோ காமர்ஸ்னால் வணிகம். ஒருவேளை அதுவும் குழப்புச்சுன்னா காமன் காமர்ஸ் வந்து காமன்னு வச்சுக்கோங்க. காமனாக வந்து இப்போ எல்லாருமே வணிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் காமர்ஸுங்கிறது வணிகம்.
அடுத்து இ லேர்னிங் வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. மின் கற்றல் இணையதளம். லேர்னிங்னாலே நம்ம ஏதாவது லேர்ன் பண்ணுறது, கற்றுக்கிறது தான். ஸோ மின் கற்றல் அப்படியே வந்துடும். ஈனாலே நமக்கு மின்கிற வார்த்தை சேர்த்துடணும். என்கோடிங்னா குறியேற்றம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல் அஞ்சுலேயோ நாலுலேயோ பார்த்தோம். டிகோடிங் கொடுத்துருக்குறாங்க. டிகோடிங்கிறது நம்ம குறி அவிழ்ப்புன்னு பார்த்தோம். அதுக்கு என்ன நான் ஷார்ட்கட் சொன்னேன் ஞாபகம் இருக்குதா? டீயில் வந்து நம்ம குடிக்கிற டீயில் வந்து அப்படியே நுர நுரையாக இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா வந்து என்ன ஆகும், அது ஒரு குறி மாதிரி வந்துடும். அதான் டீயில் கோடு போட்டால் குறி வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அந்த குறி அவிழ்ப்பு இங்கே வந்து திருப்பி கொடுத்துருக்குறாங்க. என்கோடிங் குறி ஏற்றம்னு கொடுத்துருக்குறாங்க. குறி அவிழ்ப்பு வேறு, குறி ஏற்றம் வேறு. அதனால் தனித்தனியாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்போ வந்து கோடுனாலே நமக்கு குறி வந்துடணும். இதில் என்கோடிங் ஏதாவது ஒன்று மட்டும் நம்ம தெளிவாக வச்சுக்கிறோம். அப்போ என்கோடிங் வந்து என் கார்டுன்னு வச்சுக்கிறோங்க. அந்த என் கோடை, அந்த ஜிஓடி கோடை சிஓடி கார்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஜிஓடி தான் காட்டு, அதை நம்ம காட்டுன்னு வச்சுக்கிறோம். கோட்டை வந்து காடுன்னு வச்சுக்கிறோம். அப்போ என் வீட்டில் வந்து காட் வந்து குடியேறி இருக்கிறாரு. என் வீட்டில் என் வீட்டில் காட்டு குடியேறி இருக்கிறாரு. ஏன் குடியேறி அப்படின்னு சொல்கிறேன்னா குறி ஏற்றம் வந்து குடியேற்றம் அப்படி வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அடுத்து எபிக்னா வந்து அப்படியே தான் வந்திருக்கு. ஈதர்நெட் கார்டு அதுவும் அப்படியே தான் வந்திருக்கு. அடுத்து ஃபேஸ்புக் முகநூல் நமக்கு நல்லா தெரியும். பேசினாலே முகம், புக்குனா நூல், சு முக முகநூல், அவ்வளோதான். அடுத்து பாண்ட்னா வந்து எழுத்துரு. இது தெரிலனா இப்போ வந்து நம்ம பாண்டை வந்து பேண்டுன்னு வச்சுக்கிருவோம். நம்ம போகிறோம்ல ட்ரெஸ்ஸில் பேண்டு. ஸோ அந்த பேண்டில் வந்து சில பேண்டில் வந்து ஏதாவது லெட்டர்ஸ் வந்து எழுதி எழுதி இருக்கும் டிசைனுக்காக. அதனால் வந்து பாண்டுனா வந்து எழுத்து, ஸோ எழுத்துரு. கேமிங் வெப்சைட் அப்படின்னா விளையாட்டு இணையதளம். வெப்சைட்னா இணையதளம், கேம்னா விளையாட்டு. ஸோ விளையாட்டு இணையதளம் அப்படியே வந்துடும். அடுத்து கூகுள்ங்கிறது அப்படியே தான் இருக்குது. கூகுள் குரோம்ங்கிறது அப்படியே தான் இருக்குது. அடுத்து ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னிஷன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்னென்னா கையெழுத்து உணரியாம். ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னிஷன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஹேண்ட் ரிட்டன்னாலே நம்ம வந்து கையில் எழுதுறதை நம்ம போட்டுருவோம். அப்போ கையெழுத்து. அப்போ ரெகக்னிஷன் இதுக்கு வந்து உணரி வரும் அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ எழுதுகிறப்ப இப்போ வந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்களா, சாப்பிட்றத வீடியோ போடுறாங்க, எழுதுறத வீடியோ போடுறாங்க, பேனாவை காட்டுறாங்க, பென்சிலெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்கள்ல. அது மாதிரி நம்ம எழுதுகிறப்பவும் உணரியை வந்து உணவுன்னு வச்சுக்கிறோங்க. உணவு சாப்பிட்றப்பவும் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போடுறாங்க. ஓகேவா? ரெக்கார்ட், அந்த ரெக்கார்னைசேஷனை வந்து ரெக்கார்டுன்னு வச்சுக்கோங்க, ரெக்கார்டு. ஓகேவா? எழுதுகிறப்ப, அப்புறம் ஹேண்டை, அப்புறம் உணவை, இது எல்லாத்தையும் எடுத்து என்ன ரெக்கார்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, வீடியோ போடுறாங்க. ரெக்கார்ட்னா ரெக்கார்னிஷன். அடுத்து ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இன்டர்நெட்னா இணையம், ஹிஸ்ட்ரினா நம்ம தெரியும் வரலாறு. ஸோ இணைய வரலாறு, இதுக்கு shortcut தேவையில்லை. அடுத்து ஹோஸ்ட்டு கம்ப்யூட்டர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஹோஸ்ட்டாக காஸ்ட்டான்னு தெரில, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிச்சுக்கோங்க. கணினி சேவையகமாக. அப்போ கம்ப்யூட்டர்னால் கணினி ஓகே. அப்போ இங்கே கோஸ்ட்டுக்கு வந்து சேவையகம். அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா நமக்கு வந்து ஜிஹெச்ஓஎஸ்டி கோஸ்ட்டுக்கு வந்து என்ன வரும்? பேய் தானே வரும். அப்போ சேம் ஒலி சவுண்டு வந்து நமக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ கோஸ்ட்டு கோஸ்ட் அவ்வளோதான். அப்போ கோஸ்ட்னாலே பேய். அப்போ பேய்க்கு வந்து அந்த சினிமாலாம் பேய்க்கு வந்து சேவை செய்வாங்க. அந்த எனக்கு வந்து இது ஆசை, இதை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லும் பேய். ஸோ அதனால் ஹீரோ ஹீரோயின்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு சேவை பண்ணுவாங்க. அதான் கோஸ்ட்னா என்னது? சேவை, சேவையகம். அடுத்து ஹெச்டிஎம்எல், ஹெச்டிடிபி இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்ரிவியேஷன் படிச்சுக்கிறோங்க, கேட்பாங்களான்னு தெரில, ஆனால் தெரிஞ்சுக்கிறது நல்லதான். ஓகே, ஹெச்டிஎம்எல்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ் அப்படின்னா மீ உரை குறிப்பு மொழி. லாங்குவேஜ்னால் மொழி தெரியும். ஹைப்பர் டெக்ஸ்ட்னா டெக்ஸ்ட்னா நமக்கு வந்து ரைட் எழுதுறது தானே, டெக்ஸ்ட் பண்ணுறது மெசேஜ். அப்போ அதை வந்து உரைன்னு சொல்கிறாங்க. மார்க்கப் அப்படின்னா வந்து குறிப்பான். அப்போ லாங்குவேஜ் மொழி போட்டுருவோம். அப்போ இந்த மார்க்கப் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து இப்போ புக்கு எடுத்தோம்னா நம்ம வந்து இப்படி கோடு போட்டு அண்டர்லைன் பண்ணி படிப்போம். அப்போ அந்த அண்டர் ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம வந்து ரீட் பண்ணும்போது கோடு போட்டுருவோம், அண்டர்லைன் பண்ணிடுவோம். திருப்பி படிக்கும்போது நம்ம அந்த அண்டர்லைன் பண்ணதை மட்டும்தான் குறிப்பாக படிப்போம் நமக்கு, அப்படி தானே? அப்போ மார்க் பண்ணதை வந்து அதை மட்டும் குறிப்பாக படித்தாலே நமக்கு போதும். மார்க் பண்ணதை மட்டும் குறிப்பாக படித்தா போதும், அதான் குறிப்பு, அவ்வளோதான். அடுத்து ஹெச்டிடிபினா ஹைப்பர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோக்கால். அப்போ நமக்கு ஹைப்பர் டெக்ஸ்ட்னா மீ உரை, டிரான்ஸ்ஃபர்னாலே நமக்கு வந்து மாறுதல் தானே, ஸோ பரிமாற்றம் கொடுத்துக்கிறாங்க. புரோட்டோக்கால்னால் தனியாகவே நெறிமுறை கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கூட ப்ரீவியஸ் கொஷினில் பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம வீடியோ போகிறோம்னா அதில் தான் புரோட்டோக்காலுக்கு வந்து மரபு தகவு கொடுத்துருந்தாங்க. அப்போ மரபு தகவும் வருது, நெறிமுறையும் வருது. ஆப்ஷனை பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ இங்கே வந்து நமக்கு நெறிமுறை கொடுத்துக்கிறாங்க. அப்போ புரோட்டோக்கால்னால் நெறிமுறை. இதை எப்படி நம்ம நெறி என்பதற்கு வந்து தமிழில் என்ன பொருள் இருக்குது? வழி. அப்போ புரோட்டாக்காலை வந்து புரோட்டா, நிறைய பேருக்கு புரோட்டா பிடிக்கும்ல. ஸோ அப்போ அந்த புரோட்டா வந்து நமக்கு தராமல் சாப்பிட்டா நமக்கு எவ்வளோ கோபம் வரும். அவ புரோட்டா தரலைன்னா அவங்கள ஒரு வழி பண்ணிடுவோம். நமக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு வழி பண்ணிடுவோம். ஏன்னா அந்த வழி வருதுல்ல நெருக்கி, அதை வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீ மட்டும் புரோட்டா தரலைன்னா உன்னை நெரிச்சே நான் கொன்றுவேன், கழுத்தை நெரிச்சே உன்னை கொன்றுவேன், சும்மா ஷார்ட்கட்டுக்காக நெறிமுறை, அவ்வளோதான். அடுத்து இன்டர்பேஸ் டூல் அப்படின்னா இடைமுக செயலி கொடுத்துருக்குறாங்க. அப்போ பேஸ்னால் வந்து முகம் நமக்கு வந்துடும். அப்போ டூல் இருக்குல்ல, டூலுக்கு வந்து செயலி வச்சுக்கிறோங்க. இப்போ டூல்ஸ்னால் நமக்கு என்ன சொல்லுவாங்க? கருவிகள் தானே சொல்லுவோம். அப்போ நம்ம டூல்ஸை வந்து எடுக்கிறது, அதை கொண்டு போய் அங்கே வைக்கிறது, இதெல்லாம் ஒரு வினை. இதெல்லாம் ஒரு என்னது? ஒரு செயல். வினைனாலும் செயல்னாலும் ஒன்று. அப்போ டூல்ஸ்னாலே நமக்கு கருவிகள் வந்துடணும். கருவிகளை வந்து எடுக்கிறதுலாம் ஒரு செயல்பாடு. ஸோ செயலி. இன்டர்பேஸ்னால் இடைமுகம். அது இன்டர்பேஸ், அது வந்து டெர்பேஸ்னு வச்சுக்கோங்க. அப்போ பேஸ் வந்து டெரராக இருக்கும். எப்போ இடையில இடையில நம்ம முகம்லாம் எப்படி மாறிடும்? டெரராக மாறிடும். இடையில இடையில நம்ம முகம் வந்து டெரராக மாறிடும். அதான் இன்டர்பேஸில் டெர்பேஸ்னால் டெரர் பேஸ். இன்டர்நெட் வந்து நமக்கு இணையம் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், அது வந்து அப்படியே தான் வந்துக்கு, பிரச்சனை இல்லை. அடுத்து இன்டர்நெட் புரோட்டோக்கால் ஐபின்னு சொல்கிறாங்க. அது வந்து இணைய நெறிமுறையாக. இப்போ தான் பார்த்தோம். புரோட்டோக்காலுக்கு வந்து புரோட்டா தலைன்னா நான் ஒரு வழி பண்ணிடுவேன், வழினா நெறி. அப்புறம் இணையம்னா இன்டர்நெட், பிரச்சனை இல்லை. அடுத்து ஐஎஸ்பி. ஐஎஸ்பி அப்படின்னா அதுக்கு வந்து அப்ரிவியேஷன் என்னென்னா இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர், அதாவது இணைப்பு வழங்கும் நிறுவனமாக. அப்போ இன்டர்நெட்னா இணைப்பு, இணையம் அந்த இதில் வந்துடுச்சு. சர்வீஸ் ப்ரொவைடர்னால் வழங்கும் நிறுவனம். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு இருக்கிறேன்னா, அந்த ஐஎஸ்பியில் வந்து எஸ்பி வச்சுக்கிறோங்க. எஸ்பின்னா அந்த காவல் கண்காணிப்பாளர், அவங்க அந்த இதில் போலீஸில் வருவாங்களே, எஸ்பின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அவங்க வந்து எஸ்பிங்கிறது ஒரு பெரிய போஸ்டிங் இல்லை. அப்போ அந்த எஸ்பி வீட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா இணைப்பு வந்து ஒரு நிறுவனமே வந்து செஞ்சு வழங்கி கொடு வழங்கிருமா. அதான் அந்த எஸ்பி வீட்டில் வந்து எல்லா தண்ணி, கரண்டு, அது மாதிரி எல்லா இணைப்புகளும் ஒரு நிறுவனம் வந்து வழங்கும். யார் வீட்டுக்கு? எஸ்பி வீட்டுக்கு மட்டும். அதனால் எஸ்பின்னு வந்துட்டாலே நமக்கு வந்து ஒரு நிறுவனம் வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா இணைப்புகளையும் வழங்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐஎஸ்பி அக்கௌண்ட்டு, இணை இணைய கணக்கு சொல்கிறாங்க. அதே தான் திருப்பி கொடுத்துக்குறாங்க. அக்கௌண்ட்டுனா நம்ம வந்து இந்த பேங்க்கில் நான் அக்கௌண்ட் வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பேங்க்கில் நான் எனக்கு ஒரு கணக்கு இருக்குது, அதான் ஸோ இணைய கணக்கு. அடுத்து கீபோர்டு அப்படின்னா வந்து விசைப்பலகை. இது ஓல்டு புக்லேயுமே இருக்குது. அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, கீபோர்டு வந்து கீ செயின், நம்ம வந்து கீ செயின் யூஸ் பண்ணுவோம்ல, சைக்கிளு பைக்கு எல்லாத்துலேயும் நம்ம வந்து கீ செயின் வச்சுக்கிருவோம். அப்போ இந்த கீ செயினில் வந்து நம்ம ஏதாவது டிசைனுக்கு மணி மாதிரி ஏதாவது தொங்குற மாதிரி அழகாக வச்சுக்கிறோம். அப்போ அந்த கீ செயினை எடுக்கும்போது என்னாகும், ஒரு சவுண்டு வரும். அது வந்து ஒரு இசையாக கேட்கும். அப்போ அந்த இசை தான் விசை. விசையை வந்து இசையாக வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அடுத்து எல்ஏஎன்னா லோக்கல் ஏரியா நெட்வொர்க். இதுக்கு வந்து குறும்பரப்பு வலைப்பின்னலாம். இப்போ லோக்கல்னாலே குறும்பரப்பு. அப்போ நமக்கு வந்து நம்ம லோக்கல்னாலே நமக்கு உள்ளூர் தானே. நம்ம எங்கே வந்து நம்ம குறும்புத்தனத்தெல்லாம் காட்டுவோம்? நம்ம உள்ளூருக்குள்ளே தான் நம்ம குறும்புத்தனத்தெல்லாம் காட்டுவோம். வெளியூருக்குலாம் போயிட்டால் நம்ம அடக்க ஒடுக்கமாக இருப்போம். அதனால் லோக்கல் ஏரியா நெட்வொர்க்னால் குறும்பரப்பு வலைப்பின்னல்.
ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். நம்ம shortcut வச்சது மட்டும் சொல்கிறேன். ப்ரௌசர்னால் ப்ரோ என்ன பண்ணுவார்? உலாவிட்டே இருப்பார். ஸோ உலாவி. ப்ரௌசிங்னா உலவுதல். கிளைண்ட்னா கிளைண்ட்டை சொல்லி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ வாங்கி. கார்பரேட் வெப்சைட் அப்படின்னா காரோட ரேட்லாம் அந்த நிறுவனம் தான் முடிவு பண்ணும். ஸோ நிறுவன இணையதளம். சைபர் கிரைம்னாலே நம்ம இணைய குற்றம். டிஜிட்டல்னாலே எண்ணிலடங்க டிஜிட்டல் வந்து உருவாயிருக்கு. ஸோ எண்மம் அல்லது மின்னணு மயம். டைனமிக் வெப்சைட், டைனமிக்னாலே டைமண்டு. டைமண்ட் வாங்க ஒருத்தர் வந்து நாள் ஃபுல்லாக இயங்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இயங்கு இணையதளம். இ காமர்ஸ், காமர்ஸ்னாலே வணிகம். ஸோ வணிக இணையதளம், மின் வணிக இணையதளம். இ லேர்னிங், லேர்னிங்னாலே நம்ம ஏதாவது கற்றுக்கிறது. ஸோ மின் கற்றல் இணையதளம். என்கோடிங், என்கோடிங்னா என்னோட என் காட் வந்து என்னோடய வீட்டில் வந்து குடியேறி இருக்கிறாரு. குடியேறினா குறியேற்றம். டிகோடினா டீயில் கோடு போட்டாலும் அது ஒரு குறி தான் வரும். அப்போ இது ஏற்றம்னா இது அவிழ்ப்பு, அவ்வளோதான். ஃபேஸ்புக், பேஸ்னாலே முகம், புக்னா நூல். ஸோ முகநூல். பாண்டு, பேண்டுன்னு வச்சுக்கணும். பேண்டில் வந்து ஏதாவது எழுத்து எழுதியிருக்கும். ஸோ எழுத்துரு. கேமிங் வெப்சைட், கேம்னாலே விளையாட்டு, வெப்சைட்னா இணையதளம், விளையாட்டு இணையதளம். ஹேண்ட் ரிட்டன் ரெக்கக்னிஷன், நம்ம ஹேண்டு எழுதுறது, நம்ம சாப்பிட்ற உணவு, இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி போடுறாங்க. அதனால் ரெக்கக்னிஷன். ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட், ஹிஸ்ட்ரினா வரலாறு, இன்டர்நெட் இன்டர்நெட்னா இணையதளம். ஸோ இணைய வரலாறு. கோஸ்ட் கம்ப்யூட்டர் அப்படின்னா கோஸ்ட்னா பேய், அப்போ பேய்க்கு வந்து சேவை பண்ணுறாங்க, அப்போ கணினி சேவையகம். Hyper text markup language, markup எதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம் அதை மட்டும் குறிப்பாக படித்தா போதும். அப்போ மீ உரை குறிப்பு மொழி. ஹைப்பர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால், டிரான்ஸ்ஃபர்னா மாறுதல், ஹைப்பர் டெக்ஸ்ட்னா மீ உரை, புரோட்டோக்கு தரலன்னா உன்னை நெரிச்சிருவேன், இல்லைன்னா நான் வந்து உன்னை வழி ஒரு வழி பண்ணிடுவேன் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நெறிமுறை. இன்டர்பேஸ் டூல், டூல்னா கருவி, கருவிங்கிறது ஒரு செயலி. அப்போ ஒரு அது கருவியை போய் எடுத்துகிட்டு வர்றது ஒரு செயல். ஸோ செயலின்னு முடியணும். இன்டர்பேஸ்னால் டெரர் பேஸ், டெரர் பேஸ் நமக்கு எப்போ பார்ப்போம், இடையில இடையில நம்ம முகம் வந்து டெரராக மாறிடும். அதான் இடைமுக செயலி செயலி. இன்டர்நெட்னா இணையம். அடுத்து இன்டர்நெட் வந்து புரோட்டோகால், புரோட்டோகால் இப்போ தான் பார்த்துட்டோம், இணைய நெறிமுறை. ஐஎஸ்பினா இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர். எஸ்பி வீட்டுக்கு வந்து தேவையான எல்லா இணைப்புகளையும் ஒரு நிறுவனமே வழங்கும், அதான் இணைப்பு வழங்கும் நிறுவனம். ஐஎஸ்பி அக்கௌண்ட்னா இல் இணைய கணக்கு. கீபோர்டு, கீ செயினில் வந்து நம்ம போர்டுனா போர்டுனா நமக்கு வந்து பலகை வந்துடும். அப்போ கீயை எடுத்தோம்னா நமக்கு எதாவது மணி தொங்க விட்டோம்னா அந்த கீ செயினில் வந்து அந்த சவுண்டு வரும். அந்த இசை வந்து விசையாக வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். எல்ஏஏன்னா லோக்கல் ஏரியா நெட்வொர்க். லோக்கல்னாலே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், குறும்புத்தனம் பண்ணுவோம். ஸோ குறும்பரப்பு வலைப்பின்னல், அவ்வளோதான். Thanks. என்ன ஒரு வீடியோ பார்த்தோம்னா நமக்கு ஆறு வரைக்கும் நம்ம முடிச்சிடலாம், அவ்வளோதான். லெவன்த்து முடிச்சிடும். அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளே அங்கங்கே ஒன்று இருக்கிறதையும் வந்து நம்ம எடுத்து போட்டு அதை ஒரு வீடியோ போட்டுருவோம், அவ்வளோதான், முடிஞ்சிடும். அடுத்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் ஸ்டார்ட் பண்ணலாம். Thanks.